நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப சொல்லி பல தரப்பினர் பல்வேறு விதமான கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் பதிவு மூப்பு பட்டதாரி ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் வந்து நேற்று வந்து டிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அது குறித்த தகவலாக தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கடந்த இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி காலத்தின் போது அரசு பள்ளிகளில் ஏழா ஏறத்தாழ இரண்டாயிரம் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் ஆயிரத்தி எட்நூறு இடைநிலை ஆசிரியர் பணியிடம் பதிவு மூப்பு அடிப்படையில் நிரப்ப ஆசிரியர் தேர்வு வரை நடவடிக்கை மேற்கொண்டு இதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பும் மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஆசிரியர் நியமனம் குறித்து தகுதி தேர்வு மூலமாக மேற்கொள்ளப்பட்டன. சரிங்களா? அவங்களுக்கு வெரிஃபிகேஷனும் முடிச்சுட்டு எல்லாம் என்னது ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுனால தகுதி தேர்வு வந்த பிறகு டெட் வச்சு போஸ்டிங் போட்டாங்க பாஸ் பண்ணவங்களுக்கு. சரிங்களா? அதனால் இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வெரிஃபிகேஷனே முடித்த பின்னாடி டெட்டுன்னு ஒன்று வந்துடுச்சு, திமுக ஆட்சி மாறி போச்சு, அதனால் திமுக ஆட்சி மீண்டும் வந்திருக்கு, எங்களுக்கு வந்து வருகின்ற பட்ஜெட்டில் எங்களுக்கு பணி நியமனம் மேற்கொள்ள அரசாணை பிறப்பித்து எங்களுக்கு பணி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன், பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடைபெற்றிருக்கு நேற்று டிபிஐ வளாகத்தில். இந்த தகவலையும் தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே.